தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஒரு டார்கெட்டில் வந்து உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்காருன்னா, விஜய் அவர்களும் ஏடிஎம்கேவும் எப்படியாவது கூட்டணி வச்சிடணும் அப்படிங்கிற மனநிலையில் வந்து அவர் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காரு. ஏடிஎம்கே பற்றி பேசின வார்த்தைகள், ஆதவ் அர்ஜுன் வந்து பேக் எடுத்த விஷயமா இருக்கட்டும், அந்த கிண்டல் பண்ண நான் தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், இப்போ வந்து ஒரே ஒரு வழி தான் விஜய் அவர்களுக்கு இருக்குது. டிஎம்கே வந்து பலமாக வந்து விஜய் அவர்கள் வந்து எதிர்க்கிறதுக்குண்டான வேலைகளை வந்து ஆன்லைனில் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது அவருக்கு வந்து பயங்கரமான ஒரு பேக்கப் தேவைப்படுது. ஏடிஎம்கே அப்படிங்கிற கட்சியுடைய அந்த பேஸ் இருந்தால் மட்டும்தான் அடிமட்ட லெவலில் போயிட்டு வந்து பூத் கமிட்டி வரைக்கும் வந்து கட்சியை வந்து கொண்டு போய் சேர்த்த முடியும், அந்த இம்பேக்ட் உருவாக்க முடியும், விஜய் அவர்கள் நினைக்கிற அந்த பேஸ் அதை வந்து உருவாக்க முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து லாஜிக்கலாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதை வந்து அவர் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வந்து முடிவு பண்ணுறாரு. அதுக்காக வந்து அவர் எவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணணும்னு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அது வந்து அஃபிஷியலாக நிறைய மேடைகள் அவர் பேசும்போது ஏடிஎம்கே வந்து ஒதுக்கிட்டு தான் அவருடைய அறிக்கைகளே வருது. திமுகவை மட்டும் எதிர்த்துக்கிட்டே இருந்தோம்னா அரசியல் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம் அப்படின்னு அவர் நம்புறாரு. ஆனால் திமுகவை எதிர்த்துட்டு திமுக செய்கிற எல்லா விஷயங்களும் அப்படியே செஞ்சுட்டு இருக்கிறது தான் எனக்கு கொஞ்சம் உறுத்தலாகவே இருக்குது. இதை வந்து விஜய் அவர்கள் உணர்ந்துட்டாரா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. திமுக செய்கின்ற அரசியல் அவங்களுக்கு வேணும், ஆனால் திமுகவை எதிர்க்கணும் அப்படிங்கிற மனநிலையில் பண்ணுறாங்கன்னா திமுக காரணம் கிடையாது, ஏடிஎம்கே காரணம் கிடையாது. நான் வந்து ரஜினி சாரோட கட்சியில் வந்து ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருந்த ஒரு ரஜினி சாரோட ரசிகன். ஆனால் அதுலேருந்து அவர் அரசியலுக்குள்ளே வரல அப்படின்னு முடிவு பண்ணோன்னே எல்லாத்துக்கும் ஒரு தலைவர் தான் இருக்க முடியும். எனக்கு ரஜினி சார் வந்து பிடிச்சிருந்தா, ஆனால் அவர் வந்து தலைவராக எடுத்து நகர்ந்துட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் அரசியலை பார்க்கும்போது ஒரு பொதுவான சிட்டிசனாக பார்க்கும்போது இங்கே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு உருவாகுது, இப்போ ரஜினி சார் உள்ளுக்குள்ளே வரும்போது அவர் மேலே என்ன மாதிரி விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது எனக்கு முழுமையாக தெரியும். நான் வந்து 4 வருஷம் 5 வருஷம் வந்து அந்த ரஜினி மக்கள் மன்றத்து மூலமாக அதில் வந்து நான் நகர்ந்து போயிருக்கேன். அப்போ நிறைய விஷயங்களை வந்து கவனிச்சிருக்கேன். விஜய் அவர்களும் அந்த விஷயங்கள் ஃபேஸ் பண்ணுறாரு. பட் ஆனால் ரஜினி சாரை வந்து நேரடியாக பேசுறதுக்கு அவங்களாம் பயப்படுவாங்க மற்ற கட்சிக்காரங்களாம். ஏன்னா அவங்களுடைய ஓட்டு வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு. ஏன்னா அவருடைய பேஸ், சினிமா பேஸ் அப்படிங்கிறது வந்து 40-45 வருஷத்துக்கு மேலே இருக்கிற அழுத்தமான பேஸு. எல்லா விதமான மக்கள் ரஜினி சார் கிண்டல் பண்ணுறதும் கேலி பண்ணுறது, அவரை வந்து விமர்சனம் பண்ணுறது இது எல்லாத்தையும் செய்வாங்க. ஆனால் அவர் மேலே ஒரு மரியாதை இருக்கும் எல்லாத்துக்குமே. அவருடைய ஃபேம் மேலே வந்து யாருக்குமே அவநம்பிக்கையே கிடையாது. அவர் மேலே நிறைய விமர்சனங்கள் இருக்கும். ஆனால் ரஜினிகாந்த் மாதிரிலாம் யாரும் வர முடியாதுங்க. ரஜினிகாந்த் எனக்கு பிடிக்காதுங்க அப்படிமா, ஆனால் ரஜினி படத்தை பார்க்காம இருக்க முடியாதும்பாங்க. ஸோ ரஜினி சார் வந்து வாங்கின பேர் அப்படி. ஆனால் இப்போ இருக்கிற ஆடியன்ஸு, இப்போ இருக்கிற விஜய் அவர்களாக இருக்கட்டும், அஜித் அவர்களும் அவங்களாம் வந்து அப்படிப்பட்ட இடத்த வந்து அடையலை. விஜய் அவரோட ரசிகர்கள் அவங்களோட படத்தை பார்க்குறாங்க. அதை தாண்டி கொஞ்சம் பொதுவான ஆட்கள், இளைஞர்கள் எல்லாமே பார்க்குறாங்க. எல்லா வயது ஆட்களுமே பார்த்தால் கூட அந்த பர்சன்டேஜ் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மி. அஜித் அவர்களுக்கு விஜய் அவர்களுடைய பர்சன்டேஜோட கொஞ்சம் கம்மி. சவுத் சைடில் இளைஞர்கள் மத்தியில் நல்ல ஃபேம் இருக்கலாம். பட் ஆனால் எப்படி சொல்கிறதுனா கலெக்ஷன் ரிப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு வந்து 300 கோடி கலெக்ஷன் வந்து அஜித் அவர்களுக்கு 200 கோடி தான் மேக்ஸிமம் வரும். அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் முன்னேறி வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. ஏன்னா அவருடைய டார்கெட் ஃபுல்லாகவே அந்த இளைஞர்கள் அவருடைய ரசிகர்கள் மட்டும் தான் டார்கெட் பண்ணுறாரு. பிஸ்னஸ்னால் இப்போ 100 கோடி 150 கோடி போட்டால் 200 கோடி போதும் அப்படிங்கிற மனநிலையில் தான் அஜித் அவர்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பெரிய கலெக்ஷனு, அந்த பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து நம்ம கிங்காக இருக்கணும் அந்த மனநிலையில அவர் கிடையாது. நம்ம நடிச்சிருக்கோம் சம்பளத்துக்கு அதுக்கு உண்டான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விஜய் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு ஆட்களாகவே இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க.
அவர் எதிர்க்கிற பல கட்சிகள் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு ஆதரவு தெரிவிக்கணும் இவர் ஆசைப்படுற அந்த கட்சிகளும் அப்படிதான் அவரை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ஒரு நடிகர் விஜய் அப்படியா தான் வந்து பார்க்குறாங்களே தவிர மீடியாவில் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்களும் வந்து எழுதுறாங்க. பட் ஆனால் அது அந்த தலைவர் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே வந்து விஜய் அவர்கள் அவருடைய கட்சியை சார்ந்தவங்க மூலமாக தான் பேசப்படுது. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் கொஞ்சம் பேசப்படுது. அதையும் தாண்டி வந்து அவர் இன்னும் அழுத்தமான இடத்தை நோக்கி வந்து நகரணும். அடுத்த மாநாடு என்ன போட போறாரு, அந்த மாநாட்டில் என்ன பேச போறாரு, அது என்ன மாதிரி இம்பாக்டை வந்து அவர் உருவாக்கும் அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து அதுக்கப்புறம் நம்ம பார்த்ததுக்கு பிறகு தான் முடிவு பண்ண முடியும். நான் அரசியலுக்குள்ளே இந்த என்னுடைய 36 வருஷத்துக்குள்ளே நான் என்னென்ன விஷயங்களை பார்த்தனோ அதை வச்சு தான் நான் வந்து பேசிகிட்டு இருக்கிறேன். விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சாதான் நம்ம பெரிய இம்பாக்டை உருவாக்க முடியும் அப்படின்னு அவர் நம்புறாரு. ஏடிஎம்கே இப்போ பிஜேபி கூட வந்து கூட்டணி வச்சிருக்காங்க. ஆனால் வந்து தொகுதியை வந்து ரொம்ப கம்மியான அளவு தான் தொகுதி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட வந்து ஏடிஎம்கே வந்து கூட்டணி வைக்கிறாங்கன்னா இன்னும் அதிக, அதாவது பிஜேபி கொடுத்ததை விட அதிகமான நம்பர்ஸை கொடுத்து அதுக்கப்புறம் வந்து இம்பேக்டை உருவாக்கணும் அப்படின்னு வந்து தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் பிஜேபியை எதிர்த்துட்டு இருக்கனால அவங்க ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வந்து பிஜேபி வாங்கியிருந்தாலும் இல்லை 4-5 சீட்டு வாங்கியிருந்தா கூட அந்த கூட்டணிக்குள்ளே விஜய் அவர்கள் இருந்தாருன்னா அது மிகப்பெரிய பின்னடைவை. அவர் பிஜேபியோட பி டீம்னு சொல்லிட்டு இருக்கிறது அது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து அது பெரிய இம்பேக்ட் உருவாக்கிடும். பிஜேபிக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் உருவாகிட்டு இருக்குதா உருவாக்கலையா அப்படிங்கிற அந்த டார்கெட்லாம் தாண்டி ஈஸியாக வந்து டிஎம்கேக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாம்ப் குத்துறதுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். அதுக்கு தான் விஜய் அவர்கள் வந்து பயந்துட்டு இருக்கிறாரு. இப்போ ஆதவ் அர்ஜுன் மாதிரியான ஆட்கள்லாம் உள்ளுக்குள்ளே வந்த பிறகு ஏடிஎம்கே கூடயும் கூட்டணி வைக்க முடியாமல், டிஎம்கே கூடயும் கூட்டணி வைக்க முடியாமல், பிஜேபி கூடயும் கூட்டணி வைக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ள வந்து விஜய் அவர்கள் வந்து தள்ளிவிட்டு அவங்க எல்லாம் சர்வே ஆகிட்டாங்க. இங்கே இருக்க எல்லாத்துக்குமே சர்வே ஆயிடுவாங்க. விஜய் அவர்களை வந்து எடுத்திருக்கிற அந்த முடிவு தமிழக அரசியலுக்குள்ளே ஏற்படுத்தின மாற்றம் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற அந்த முடிவுக்கான அந்த இம்பேக்டை இங்கே உள்ளுக்குள்ளே வந்த அந்த கட்சியை சார்ந்தவங்க யாருமே வந்து சரியாக பண்ணலை. டிஎம்கே கூட பயணம் செஞ்சிருந்த ஆதவ் அர்ஜுனா இருக்கட்டும், டிஎம்கே கூட பயணம் செஞ்ச அவர் பேர் ராஜ்மோகனா அவராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து டிஎம்கே ஆல்ரெடி பேசிட்டு இருந்தவங்க தான். அவங்க அப்படியே வந்து விஜய் அவர்கள்ட்ட வந்து டிஎம்கே எதிர்த்து வந்து சும்மா வந்து ஒரு 4 அறிக்கையை மட்டும் விட்டுட்டாங்கன்னா அது இம்பேக்ட் உருவாக்கியிருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஸோ இதையெல்லாம் கன்சிடர் பண்ணிட்டு தான் விஜய் அவர்கள் வந்து முடிவு பண்ணணும். ஏடிஎம்கே பிஜேபியை வந்து கூட்டணியிலேருந்து விலக்கிட்டு அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் கூட வைப்பாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அது வந்து நாட்டில் வந்து அதுக்குண்டான அழுத்தம் பெருசாக உருவாயிரும் அப்படிங்கிறனால ஏடிஎம்கே அதை செய்ய மாட்டாங்க. விஜய் அவர்கள் ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஏடிஎம்கேக்குள்ளே போய் உட்காந்துடணும், பிஜேபி கூட்டணியில் இருந்தாலும் பரவாயில்ல நம்ம உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லி போய் அவர் உட்காந்துருந்தா தான் இந்த கூட்டணிக்குள்ளே வந்து அவர் நிலைக்க முடியும். அப்படி இல்லைன்னா அவர் நினச்ச அரசியலில் வந்து பெரிய இம்பேக்டை உருவாக்க முடியாது. தனிச்சு நின்னாங்கன்னா சீமான் அவர்கள் மாதிரி ஓட்டு பர்சன்டேஜ் மட்டும்தான் வருமே தவிர ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இல்லைங்க, அதுதான் ஃபேக்ட். ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே 35 வயசுக்குள்ளே இருக்கவங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 லட்சத்துலேருந்து 1 கோடி பேர் இருக்காங்கன்னு வைங்க. மீதி 4, 4.5 கோடி ஓட்டு, 5 கோடி ஓட்டு வெளியே இருக்குது. 6 கோடி பேருக்கு வந்து ஓட் பர்சன்டேஜ் இருக்குது. அப்போ 35 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்க எத்தனை பேரை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க, கவர்மெண்ட் அஃபீஷியல் எப்படி நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி அட்ராக்ட் பண்ணுறீங்க, இது எல்லாத்தையும் பொறுத்து தான் உங்களுக்கு ஓட் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். 20% 25% மேலே ஓட் பர்சன்டேஜ் வாங்கலைன்னா நினச்ச இடத்த விஜய் அவர்கள் அடைய முடியாது அப்படிங்கிறத அவர் புரிஞ்சிருப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இந்த கூட்டணி பற்றி யோசிக்கும்போது எனக்கு இது தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுங்கிறத நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.